நிலை அடுத்ததாக மிதவேக செய்திகளை பார்க்கலாம்.
காற்று மாசுபாடு காரணமாக டெல்லி மக்கள் விஷத்தையே சுவாசித்து வருவதாக ஆய்வறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. ஐநா நிர்ணயித்த அளவை விட டில்லியில் 10 மடங்கு அதிகமாக காற்று மாசடைந்துள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதனால் அங்குள்ள மக்களில் பெரும்பாலானோர் நுரையீரல் பிரச்சனையால் அவதிப்படுவதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு பரிசாக கிடைத்த பொருட்களை ஏலத்தில் விட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஒபாமா இந்தியாவுக்கு வந்தபோது அவரை சந்தித்த மோடி 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு உடையை அணிந்திருந்தார். பல்வேறு சர்ச்சைகளை எழுப்பிய அந்த உடை உட்பட மோடிக்கு கிடைத்த 455 பொருட்களை ஏலத்தில் விட முடிவு செய்யப்பட்டுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த ஏலம் வதோதரா நகரில் இன்று தொடங்குகிறது. அந்த ஏலத்தில் கிடைக்கும் பணத்தை கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் திட்டத்திற்கு செலவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. எய்ம்ஸ் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்ட அதிகாரி சதுர்வேதியை ஆம் ஆத்மி கட்சியின் கோரிக்கை ஏற்று டெல்லி மாநில அரசு பணிக்கு அனுப்ப மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சதுர்வேதியை டெல்லியின் முக்கிய பதவி ஒன்றில் அமர்த்த கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு முடிவு செய்தது. அதன்படி எய்ம்ஸ் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்ட அவரை மாநில அரசு பணிக்கு அனுப்பும்படி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. இந்த கடிதத்திற்கு பதில் அனுப்பியுள்ள மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் எந்த அதிகாரியும் மாநில பணிக்காக அனுப்புவதில் மத்திய அரசுக்கு பிரச்சனை இல்லை என கூறியுள்ளார். டில்லியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. டில்லியில் பைகாஜி காமா பேலஸ் என்ற பகுதியில் அன்சால் டவர்ஸ் என்ற வணிக வளாகம் உள்ளது. இங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவம் அறிந்து தீயணைப்பு துறையினர் 15க்கும் மேற்பட்ட வாகனங்களில் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. உடனடியாக தீ அணைக்கப்பட்டதால் பெரிய அளவிலான சேதம் தவிர்க்கப்பட்டதாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு சிறைப்பிடிக்கப்பட்ட இலங்கை மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை தமிழக அரசு விடுவித்து உத்தரவிட்டுள்ளது. இலங்கை நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த சிங்கள மீனவர்கள் இந்திய கடலோர பகுதிக்குள் ராமேஸ்வரம் பகுதியில் அத்துமீறி நுழைந்து மீன் பிடித்தனர். இது தொடர்பாக 2014ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி மற்றும் செப்டம்பர் 30ஆம் தேதியில் 5 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். அவர்களையும் அவர்களது 5 படகுகளையும் விடுவிக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மும்பை அருகே கடல் பகுதியில் மூழ்கிய படகில் இருந்த 78 பேரை இந்திய கடலோர காவல் படையினர் மீட்டனர். எலிபண்டா குகையிலிருந்து படகு ஒன்று 78 பேருடன் சென்று கொண்டிருந்தது. மும்பை கடற்கரை பகுதியில் திடீரென அந்த படகு மூழ்க தொடங்கியது. அப்போது ரோந்து பணியில் இருந்த இந்திய கடலோர காவல் படையினர் விரைந்து சென்று படகில் இருந்த 78 பேரையும் பத்திரமாக மீட்டனர்.
உலகிலேயே மிக உயரமான குடியிருப்பு கட்டிடம் மும்பையில் கட்டப்பட்டு வருகிறது. 1456 அடி உயரத்தில் 2000 கோடி ரூபாய் செலவில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. மத்திய மும்பையின் அப்பர் வொர்லி பகுதியில் உருவாக்கப்பட்டு வரும் இந்த அபார்ட்மெண்டில் ஜிம், நீச்சல் குளம், கிரிக்கெட் மைதானம், பெவிலியன் உள்ளிட்ட சொகுசு வசதிகளும் உள்ளன. 117 மாடிகள் கொண்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பின் கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டுக்குள் முழுமையாக முடிந்துவிடும் என கூறப்படுகிறது. டெல்லி காவல் ஆணையர் பாசி ஏற்பாடு செய்திருந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட கிரண்பேடியும் ஒன்றாக கலந்து கொண்டனர். அண்ணா ஹசாரே நடத்திய ஊழலுக்கு எதிரான போராட்டங்களில் கெஜ்ரிவாலும் கிரண்பேடியும் ஒன்றாக ஈடுபட்டு வந்தனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிட்ட போது ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்து பிரச்சாரம் செய்து வந்தனர். இந்நிலையில் முதலமைச்சராக கெஜ்ரிவால் பதவியேற்ற பின்னர் டெல்லி மாநகர காவல் ஆணையர் பாசி ஏற்பாடு செய்த தேநீர் விருந்தில் கெஜ்ரிவாலும் கிரண்பேடியும் ஒன்றாக பங்கேற்றனர். கெஜ்ரிவாலின் அருகில் அமர்ந்திருந்த கிரண்பேடி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ள அவரது உடல்நிலை குறித்து அக்கறையுடன் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஈராக்கில் மாத கணக்கில் ஊதியம் கிடைக்காமல் அவதிப்பட்ட 140 இந்தியர்கள் இன்று நாடு திரும்புகின்றனர். இந்தியாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் ஈராக்கில் உள்ள இரும்பு ஆலைகள், எண்ணெய் கிணறுகள் மற்றும் கட்டுமான பணிகளில் கூலி தொழிலாளிகளாக பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் போலி தரகர்களிடம் சிக்கி வேலைக்கு சென்ற சிலருக்கு அவர்களது ஊதியத்தை அந்த தரகர்கள் பெற்றுக்கொண்டு ஏமாற்றுவதாக புகார் வந்துள்ளது. மேலும் அந்த தொழிலாளர்களின் பாஸ்போர்ட்டையும் கொடுக்க மறுப்பதால் அங்கிருந்து அவர்கள் இந்தியா திரும்ப இயலாத சூழல் நிலவி வந்தது. இதையடுத்து இந்திய தூதரக அதிகாரிகள் 140 பேரை மீட்டு இந்தியாவுக்கு அனுப்பியுள்ளனர். அவர்கள் தங்களது சொந்த மாநிலங்களை இன்று சென்றடைவர் எனவும் தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா இலங்கை இடையிலான நட்புறவு மகிழ்ச்சி அளிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ள மைத்திரிபால சிறிசேனா தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். சீன அரசின் ஆதிக்கம் மிகுந்த இலங்கையில் தற்போதைய மோடி தலைமையிலான அரசின் முயற்சியால் அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் குவா சன்யிங் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இலங்கை மற்றும் இந்தியா இரண்டும் நட்பான மற்றும் முக்கியமான அண்டை நாடுகள் என அவர் குறிப்பிட்டார். இந்தியா இலங்கை இடையேயான நெருக்கமான நட்புறவு தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மூன்று நாடுகளுக்கு இடையே இணக்கமான சூழலை இது உருவாக்கும் என்றும் குவா சன்யிங் தெரிவித்துள்ளார்.
20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மதுரை அனைத்து கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நெடுஞ்சாலைத்துறையை தனியார்மயமாக்கும் அரசின் திட்டத்தை கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. ஆம்பூர் அருகே கிராம உதவியாளர் மீது தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம உதவியாளர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். வேலூர் மாவட்டம் பெரியவரிகம் ஊராட்சியில் கிராம உதவியாளராக ரமேஷ் என்பவர் பணியாற்றி வருகிறார். அந்த பகுதியில் சாலை அமைப்பதற்காக அளவெடுக்க சென்றபோது தன்னுடைய நிலத்தின் அருகே சாலை அமைக்கக்கூடாது என்று கூறி ரமேஷை அப்பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவர் தாக்கியுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட ரமேஷ் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 50க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். அதையடுத்து சந்திரனை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தலைவர் வந்து ரோடு அளக்கிறதுக்கு சலான் கட்டினாரு. அளக்கும் போது ஒரு சந்திர நிலத்தில் போயிட்டு கல் என்னன்னு பார்த்துன்னு வான்னு சொன்னார். கல் பார்க்கும்போது வந்து என் கூட வேலை செய்கிற ஒரு சம்பத்துன்றவரை வந்து தகாத முறையில் பேசி அசிங்கப்படுத்தினாரு. என்கிட்ட என்னென்ன பேசி பிரயோஜனம், விஓ கிட்ட போய் பேசு, விஓ சர்வே இருக்கிறாங்க உங்ககிட்ட பேசுன்னு சொன்னோம். நீ என்னடா சொல்கிறது, அவன் என்ன கேட்கறது, அவன் என்ன ஃபோன் பண்ணுறது, என் நிலத்துல வராது போங்கடான்னு வந்தோன்னு ஒரு அடி அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு சட்டெல்லாம் கிழிச்சிட்டாரு. அப்புறம் ஊருக்கெல்லாம் ஓடியிருந்தாங்க. ஓடியிருந்தோடனே நாங்கள்
கொடைக்கானலில் உள்ள விவசாய தோட்டத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏராளமான பழ மரங்கள் கருகி சேதமடைந்தன. செண்பகனூர் பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் பல்வேறு வகையான பழ மரங்கள் பயிரிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் அருகில் உள்ள மின் கம்பத்திலும் தீப்பிடித்தது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் 5 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பழ மரங்கள் அனைத்தும் சேதமடைந்தது. நெல்லை சென்னை மற்றும் சென்னை கோவை இடையிலான சிறப்பு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதி சென்னையில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கும் சென்னை சென்ட்ரலில் இருந்து கோவைக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல மார்ச் 2ஆம் தேதி சென்னை சென்ட்ரலில் இருந்து நெல்லைக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டது. அந்த ரயில்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோன்று மார்ச் 1ஆம் தேதி கோவையில் இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்படவிருந்த சிறப்பு ரயிலும் ரத்தாகியுள்ளது.
ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கோத்தகிரி அருகே அரசு புறம்போக்கு நிலத்தில் கிணறு வெட்ட எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். நீலகிரி மாவட்டம் ஓரசோலை கிராமம் காமராஜர்புரத்தில் வசிக்கும் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் 30 ஆண்டுகளாக குடிநீருக்காக போராடி வருகின்றனர். இந்நிலையில் மலைப்பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 8 லட்சம் ரூபாய் செலவில் கிணறு வெட்டும் பணி தொடங்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பிரிவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் கலைந்து செல்லாததால் போலீசார் அவர்களை அப்புறப்படுத்திய போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தினர் மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் துரித அஞ்சல் பட்டுவாடா பணியை ரத்து செய்ய வேண்டும், தபால் தலைகளை தட்டுப்பாடின்றி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல கோரிக்கைகள் இந்த போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டன.
தமிழகம் முழுவதும் அஞ்சல் துறையில் இருக்கக்கூடிய எழுத்தர், தபால்காரர், புறநிலை ஊழியர்களுடைய காலியிடங்களை நிரப்ப கோரி தமிழகம் முழுவதும் அனைத்து கோட்டங்களிலும் முதல் கட்ட போராட்டமாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் இன்று மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து அஞ்சல் ஊழியர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையிலும் அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வேலை நிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சார்ந்த அதிகாரிகளின் கெடுபிடியை எதிர்த்து இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பாவி புறநிலை ஊழியர்களை பொய்க்கணக்கு போடச் சொல்லியும் RPLI தங்கள் கைப்பணத்திலிருந்து போடச் சொல்லியும் அதிகாரிகள் நிர்பந்திப்பதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
நைஜீரியாவில் நடந்த மனித வெடிகுண்டு தாக்குதலில் 14 பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். வடகிழக்கு நைஜீரியாவின் போர்னோ மாவட்டத்தில் உள்ள சோதனை சாவடி அருகே உடலில் வெடிகுண்டுகளை கட்டி வந்த 3 மர்ம மனிதர்கள் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினர். இதில் 14 பேர் கொல்லப்பட்டனர். குழந்தைகள் உட்பட 11 பேர் உடல் சிதறி பலியாகினர். தாக்குதலை நடத்திய 3 பேரையும் சேர்த்து மொத்தமாக 14 பேர் உயிரிழந்ததாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து அதே இடத்தில் மற்றொரு தாக்குதலை நடத்தும் திட்டத்துடன் இயந்திர ரிக்ஷாவில் வெடி பொருட்களுடன் வந்த தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் மடக்கி பிடித்ததாகவும் கூறப்படுகிறது. துருக்கி மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே பல்வேறு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. துருக்கி பிரதமர் அகமது மற்றும் உயர் அலுவலர்கள் அடங்கிய குழு பாகிஸ்தான் நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ளது.
அந்த குழுவினர் இரு நாட்டு வர்த்தக உறவுகள் குறித்து பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்புடன் இஸ்லாமாபாத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு நாடுகளுக்குள்ளும் பல்வேறு உறவுகளை வளர்க்கும் வண்ணமாக எரிவாயு, எண்ணெய் வணிகம் உள்ளிட்ட சில முக்கிய விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்கள் அப்போது கையெழுத்தாகின. இதன் மூலம் 2 ஆண்டுகளில் 2 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வர்த்தக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஆப்கானிஸ்தானுக்கு உதவ தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஷெரீப் அறிவித்துள்ளார். பெஷாவர் தாக்குதலை தொடர்ந்து அடுத்தடுத்து பாகிஸ்தானில் நடைபெற்ற தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் தாலிபான் அமைப்பே காரணம் என்று தெரிய வந்துள்ளது. தாலிபான் தீவிரவாதிகள் ஆப்கானிஸ்தானிலும் பல்வேறு நாசகர செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து தீவிரவாதிகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஷெரீப் மற்றும் புலனாய்வு அமைப்பினுடைய தலைவர் ரிஸ்மான் அக்தர் ஆகியோர் பாகிஸ்தான் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தீவிரவாதத்திற்கு எதிராக ஆப்கானிஸ்தானுக்கு உதவ பாகிஸ்தான் முன்வந்துள்ளது. வட அமெரிக்காவில் நடந்த திருவிழாவின் போது மின்சாரம் தாக்கி 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹயாத்தி நாட்டில் வருடந்தோறும் கொண்டாடப்படும் சிறப்பு திருவிழா கொண்டாடப்பட்டது. அப்போது வாகனங்களின் மேல் ஆடியும் பாடியும் உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருந்தனர் மக்கள். அப்போது தாழ்வாக இருந்த மின்கம்பி மக்கள் மீது உராய்ந்தது. இதில் மின்சாரம் தாக்கி கன நேரத்தில் 20க்கும் மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழந்தனர். 40க்கும் அதிகமானோர் படுகாயங்களோடு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.